வரைக்கும் தமிழகத்தில் எங்குமே காணாத ஒரு உருவம் அந்த சர்பத்தினுடைய நீங்க பார்க்கலாம். அதாவது நாகேந்திரன் அப்படிங்கிற 7 தலை நாகம் கொண்ட ஒரு நாகம், அதற்குள்ள கார்கோடகன் வாசுகி எனும் நாகினத்தினுடைய அதிபதிகள்.
ஆனந்த மாமலை சபரியிலே ஐயப்பன் நாட்டி குளிக்கின்றான் அவன் ஆனந்தமா.
பொதுவான ஒரு ஆலயம். நீங்க 100 பேர் நின்று வழிபாடு செஞ்சால் 101 ஆள் நின்று வழிபாடு செய்யக்கூடிய எண்ணத்தில் பகவான் அவங்களை வச்சிருக்காரு. அவர் நினைச்சது ஒரே ஒரு விஷயம்தான். ஏன்னா அவரோட நான் ரொம்ப காலத்துக்கு முன்னிருந்து பயணிச்சிருக்கிறேன். அவர் இருந்த நிலையில் இருந்திருந்தால் இன்னைக்கு நல்ல ஒரு ஆடம்பரத்தோட கார், நான் பார்க்கும்போதெல்லாம் அவர் காரு, கையில் செயின், மோதிரம், ஒரு 100 பேர் அப்படியே ஒரு இதோட தான் இருந்தார். ஆனால் அதெல்லாம் வாழ்க்கை அல்ல அப்படிங்கிறத அவர் உணர்ந்தார்.
சரணம் சரணம் சரஸ்வதியே, தாயே சரணம் சரஸ்வதியே, வரணம்
ஓம் சுவாமியே. தாயில்லாத குழந்தைதான் தனியே விசும்பியனோ, ஆதரவில்லாத உயிர்தான் தினம் புலம்போ. நமக்கென்ன குறைச்சல் இறைவா, எல்லாம் நீயாக நிற்கின்ற போதிலே 40 நாள் விரதத்தில் 48 மைல் பயணமாகிறோம் தூர தேசம். அந்த 40 நாள் விரதத்தை பயபக்தியோடு மெய்யாக கடந்தோம் ஐயா. குரங்கு வாழ்க்கைக்கு பழக்கப்பட்ட எங்கள் மனம் குருசாமி அருளாலே குலையவில்லை, சொல்லவில்லை, விரதம் தவறியதில்லை, கால்களில் பாதணிகள் அணிவதில்லை, வெறும் தரையில்தான் படுக்கை, மறந்தும் பெண்ணாசை மருந்துக்கும் இயலவில்லை, உன்னாமம் நிறைந்தது விலகியதில்லை. நாளெல்லாம் பூஜை நிலவெல்லாம் சபரிமலை, காணும் கன்னிசாமிகள் எல்லாம் ஐயப்ப ரூபம்.
குருமார்களையும் சுவாமிமார்களையும் கன்னிமார்களையும் பக்த கோடிகளையும் இஸ்லாமிய சமூகத்தை சார்ந்த நமது இஸ்லாமிய தோழர்கள், வாவரின் வம்சமான இஸ்லாமிய தோழர்களையும் ஸ்ரீ தர்மசாஸ்தா மணிகண்ட ஆலயத்தின் சார்பாக இந்த மண்டல பூஜை நிறைவு விழாவிற்கு வருக வருக என்று அன்போடு வரவேற்று.
ராமகிருஷ்ண குருசாமியுடைய ஆலயமாகவோ ஆறுமுகனுடைய குருசாமியுடைய ஆலயமாகவோ இது என்னைக்கும் அவங்க நினைச்சது கிடையாது. இங்க 100 பேர் இருக்கீங்க, 1000 பேர் இருக்கு, அந்த 1000த்தில் ஒரு பக்தர்களாக தான் அவங்க என்னைக்குமே இந்த ஆலயத்தை, பொதுவான ஒரு ஆலயம், நீங்க 100 பேர் நின்று வழிபாடு செஞ்சால் 101 ஆள் நின்று வழிபாடு செய்யக்கூடிய எண்ணத்தில் பகவான் அவங்களை வச்சிருக்காரு. அவர் நினைச்சது ஒரே ஒரு விஷயம்தான். ஏன்னா அவரோட நான் ரொம்ப காலத்துக்கு முன்னிருந்து பயணிச்சிருக்கிறேன். அவர் இருந்த நிலையில் இருந்திருந்தால் இன்னைக்கு நல்ல ஒரு ஆடம்பரத்தோட கார், நான் பார்க்கும்போதெல்லாம் அவர் காரு, கையில செயின், மோதிரம், ஒரு 100 பேர் அப்படியே ஒரு இதோட தான் இருந்தார். ஆனா அதெல்லாம் வாழ்க்கை அல்ல. அப்படி ஸ்ரீ தர்மசாஸ்தா மணிகண்டனுடைய முக்தியை பெறுவதற்காக அவரை தேர்வு செய்யப்பட்டார். அன்று நாள் முதல் இந்த நாள் வரை ஒரு சன்னியாசிக்கு, ஒரு யோகிக்கு, ஒரு முனிவருக்கு, ஒரு ரிஷிக்கு உண்டான ஒரு குணாதிசயத்தோடு தான் அவர் அன்போடு பழகி ஒவ்வொரு இடத்திலும் பழகி கொண்டிருக்கின்றார். மண்ணாசை, பொன்னாசை, எந்த ஒரு ஆசையும் இல்லாத அறவே அறுத்து கடவுளுடைய இறைப்பணி மட்டுமே தன்னுடைய சொந்த பணியாக கருதி வேலை செஞ்சு கொண்டிருக்கிறார். அதுபோல இந்த ஆலயத்தில் ஒவ்வொரு ஆண்டும் ஒவ்வொரு அற்புதங்கள், ஒவ்வொரு மேன்மைகள் வரக்கூடிய அத்தனை பக்தர்களுக்குமே ஒரு முக்கியத்துவம். இது நம்முடைய கார்த்திகை முதல் நாள் அன்று நம்முடைய மணிகண்டன் ஆலயத்தில் கார்த்திகை முதல் நாள் அன்று மண்டல பூஜையோடு துவக்கப்பட்டது. அந்த நாளில் வந்திருந்த அத்தனை பக்தர்களும் நம்முடைய ஸ்ரீ தர்மசாஸ்தா மணிகண்ட கருவறைக்குள் செல்வதற்கு புஷ்பாஞ்சலி எனக்கூடிய மிகப்பெரிய ஒரு அற்புதமான பூஜையை ஏற்பாடு செய்து அந்த பூஜையில் அனைவருமே கருவறைக்குள் செல்லக்கூடிய பாக்கியத்தை இந்த இடத்தில் உருவாக்கப்பட்டது. அதற்கு முதலாக நாம் நம்முடைய குருசாமி ராமகிருஷ்ண குருசாமி அவர்களுக்கும் ஆறுமுக குருசாமி அவர்களுக்கும் இந்த நேரத்தில் அவரை சார்ந்தவர்களுக்கும் இந்த நேரத்தில் நாம் உண்மையாக அதைத் தொடர்ந்து இந்த ஆலயம் ஒவ்வொரு ஆண்டும் ஒரு சிறப்பை பெற்றிருக்கின்றது. இங்க பார்த்தீங்கன்னா அங்கே சப்த கன்னியர்னு ஒன்று வச்சிருந்தோம். நீங்க வரும்போது பார்த்துக்கலாம், அந்த ஆலயத்தில் உள்ள நுழையும் போது இந்த ஆலயத்தில் ஃபர்ஸ்ட் முதல்ல அந்த தென்னை மரம் இருந்தது. அப்புறம் நம்ம மணிகண்ட சாஸ்தா ஆலயத்தில் வரும்போது அந்த தென்னை மரத்தை கும்பிட்டு உள்ள வருவோம். ஒவ்வொரு ஆலயமும் ஒரு புனிதம். நம்முடைய திரு ஸ்ரீ தர்மசாஸ்தமணி ஆலயத்தில் உள்ள வரும்போது அந்த முதல் இடத்துல ஒரு நாகசக்தி கொண்டான ஒரு மிகப்பெரிய சக்தி இருக்குது. அது மட்டுமல்ல, பெண் தெய்வம் ஆட்சி செய்யக்கூடிய ஒரு இடம், எல்லோருக்கும் சுபிட்சம் அளிக்கக்கூடிய ஒரு இடமாகவும் அந்த பூர்வீக காலத்தில் இருந்திருக்குது. ஏதோ ஒரு வாய்ப்புகள் கிடைச்சிருக்கு. அதன் பேர்ல இந்த இடத்துல ஒரு மிகப்பெரிய சக்தி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாகசர்பம் இங்கே வைக்கலாம்னு சொல்லிட்டு உருவாக்கம் செய்து அவரோட ஒரு ஒப்புதல் கேட்டோம். வரைக்கும் தமிழகத்தில் எங்குமே காணாத ஒரு உருவம் அந்த சர்பத்தினுடைய நீங்க பார்க்கலாம். அதாவது நாகேந்திரன் அப்படிங்கிற 7 தலை நாகம் கொண்ட ஒரு நாகம், அதற்குள்ள கார்கோடகன் வாசுகி எனும் நாகினத்தினுடைய அதிபதிகள் கார்கோடகன் வாசுகி, அவங்க 2 பேரும் வாசம் செய்வாங்க. அந்த சர்பத்துக்கு கீழே பார்த்தீங்கன்னா சப்த கன்னியர்கள், 7 கன்னிமார்களை பதித்த ஒரே விக்கிரகத்துல ஒரு கல்லுல இந்த 3 உருவங்களும் பதிஞ்சிருக்கும். கணவன் மனைவி பிரச்சனை இருந்தா அது தீர்க்கப்படும், குழந்தை பாக்கியம் இல்லாம இருந்தா அது தீர்க்கப்படும், அந்யோன்யங்கள் இல்லாம இருந்தா தீர்க்கப்படும்.
ரொம்ப நாள் திருமணமாகாம தடைப்பட்டு இருக்குது. எந்த தோஷங்களாக இருந்தாலும் சரி, சர்ப்பதோஷங்கள், கால சர்ப்பதோஷங்கள், நவகிரக தோஷங்கள் அல்லது பூர்வ புத்திர தோஷம், நம்முடைய மூதாதையரோட தோஷங்கள் எதுவாக இருந்தாலும் அங்க தீர்க்கக்கூடிய வல்லமை சக்தி படைத்த ஒரு விக்கிரகம் தான் அங்க நம்ம நிறுவப்பட்டிருக்கிறோம். அது சாதாரணமான ஒரு விஷயமே கிடையாது. ஏன்னா நம்ம நினைக்கும் போது எதுவுமே தெரியாது, அதை உணர்ந்தாதான் தெரியும். அதை வச்ச அடுத்த ஆண்டு அந்த பூஜைகளுக்கு முன்கூட்டி அதை வைக்கிறோம். நம்ம இந்த போல இது போல இந்த சக்தி இந்த பூஜைகள் நடக்கிறதுக்கு காலம்பரம் நாங்கள் வந்து அதை பிரதிஷ்டை பண்றோம். சாயங்காலம் இந்த பூஜை நடக்குது. நான் சுவாமி இந்த ஆலயத்துக்கு வருவதற்காக வந்து அங்கே வாகனத்தை நிறுத்திட்டு அப்படியே உள்ளே வரேன். அப்போ என்னோட யாரோ வந்தாங்க என் கூட. வரும்பொழுது நான் உள்ளேயே நுழையல. எப்பவுமே எனக்கு இந்த இடத்துல மட்டும் தான் நாகசர்ப்பம் காட்சி கொடுக்கும். நான் உள்ளேயே நுழையல. வள்ளி வாகனத்தை அங்கே நிறுத்திட்டு சுவாமி அங்கே பாத பூஜை பண்ணிட்டு இருக்காரு. நான் உள்ள போலாமா சாமின்னு சொல்றேன். அப்படியே அந்த பக்கம் வழி தாண்டி போறார். ரொம்ப சின்னசு தான், மெல்லிசு தான். அப்புறம் சாமி பார்த்துட்டு சாமி சாமினாரு. அது நம்மளை வரவேற்றுட்டு போகுது, நம்ம புதுசாக பார்க்க போறோம். எதேர்ச்சியாக அதுவும் ஒரு மனிதனாகவோ ஒரு சித்தராகவோ ஒரு வழிபாட்டு ஸ்தலத்துல வந்து போகக்கூடிய ஒரு சித்தராக இந்த இடத்துல வந்துட்டு இருக்காங்க. அது போல சக்தி வாய்ந்த ஒரு இடம். இந்த இடத்துக்கு நம்ம ஒரு எல்லா சக்திமார்களும் எல்லா பக்தர்களும் எல்லா குருமார்களும் வரைக்கும் ஒவ்வொரு ஆண்டும் நம்ம இடத்துல சிறப்பான பூஜை செய்கிறோம். உங்களுக்கு உண்டான ஒரு மரியாதையும் இந்த இடத்துல கொடுக்கப்படுகிறது. அதே போல கடந்த ஆண்டு நம்முடைய இஸ்லாமிய சமூகத்தை சார்ந்த நண்பர் சுவாமி வாவரினுடைய வம்சமாக நம்முடைய அஸ்லாம் ரஹ்மான் ஷரீப் அவர்கள் இந்த ஆலயத்துல இந்த பூஜையை பார்த்து அவரா பார்த்துட்டு ஏதோ பூஜை இருக்குதாமே, நானும் வந்து உங்க கலந்துக்கலாமா அப்படின்னு கேட்டார். வாய்ப்புகள் ஏன் அந்த அந்த குணாதிசயம் அவருக்குன்னா ஒவ்வொரு ஆண்டும் இது இவர் இப்ப மட்டும் இங்க செய்யல. நம்ம டவுன்ல இருக்கிற ஐயப்பன் கோவில்ல, சேலம் பைபாஸ்ல இருக்கிற ஐயப்பன் கோவில்ல வருடம் வருடம் அந்த இடத்துல வந்து அன்னதானத்திற்கு அவரா அங்க முன்னுகர்ந்து போய் நம்முடைய எல்லாருமே இது ஒரு கமிட்டி மத நல்லிணக்கத்தை வழிவகுத்தும் வகையில் அனைவரும் அனைத்து மதத்தவரும் கலந்து கொள்ளும் ஒரு மிகப்பெரிய ஒரு புரட்சியை வந்துட்டு ஒரு வருஷ வருஷம் செஞ்சுட்டு மிலாடி நபி நம்முடைய விழாவில் ஏழைமார்களுக்கு திருமணம் செய்து கொடுக்கிறது, அன்னதானம் வழங்குறது, இது போல தொடர்ச்சியா செய்துட்டு.
சபரி பீடமே தந்திடுவார், சபரி அன்னையை வணங்கிடுவார். சரங்குத்தியாலில் கன்னிமார்கள் சரணத்தை கொடுத்து சரணம் சரணம் ஐயப்பா. ஓம் சுவாமியே, என் சுவாமியே, எங்குருநாதரே, வில்லாளி வீரனே வீரமணி கண்டனே, வில்லாளி வீரனே வீரமணி கண்டனே, சொல்லெடுத்து பாடுவோம் சொக்கநாதன் மைந்தனை. ஐயப்பா சரணம் சரணம் ஐயப்பா, சாமி சரணம் ஐயப்பா, சரணம் சரணம் ஐயப்பா. வில்லாளி வீரனே வீரமணி கண்டனே.
எந்த சாமி போகிறாங்க?
எங்களுக்கு எல்லாம் முன்னோடியாக நின்று துன்பம் வரும்போதெல்லாம் தூக்கி கூட ஒரு ஆள் வேணும். அதுபோல எங்களுக்கு வழிநடத்தி கொண்டிருக்கும் மாவீரன் அதியமான் அவர்களுக்கு எங்கள் ஆலயத்தின் சார்பாகவும் எங்களுடைய அறக்கட்டளையின் சேவைக்குழு உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் அன்பு தோழர் சுரேஷ் அவர்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றிகள். ஐயா வழக்கறிஞர் புகழேந்தி ஐயா அவர்களுக்கு பொன்னாடை அணிவித்து கௌரவிக்கப்படுகிறது. எங்களுடைய உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் சுரேஷ் அவர்களுக்கு லட்சுமி குருசாமி பொன்னாடை அணிவிப்பார். எங்களுக்கு பேராதரவு நல்கிக் கொண்டிருக்கும் திமுகவின் மாநில செயற்குழு உறுப்பினர்
18ஆம் திருப்படி சரணம் பொன்னையப்பா, பொன்னையப்பா. திருப்படி 18 சரணம் பொன்னையப்பா, பொன்னையப்பா.
வந்தனம் சரணம் பொன்னையப்பா, பொன்னையப்பா
கொஞ்சம் எல்லாம் வந்தால் கொஞ்சம் எல்லாமே தெரியும்.